நித்திய ஜீவனை அளிப்பார், பயப்படாதே. ஒன்று யோவான் இரண்டு இருபத்தி ஐந்து. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். பைபிள் முழுவதும் ஏராளமான வாக்குத்தத்தங்கள் உள்ளன. ஒன்றே ஒன்றை தவிர மற்ற எல்லாமே உலகத்துக்குரிய வாக்குத்தத்தங்களாக இருக்கின்றன. உலகத்திற்குரிய வாக்குத்தத்தங்களை சுதந்தரிப்பதில் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில்தான் நாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வாழப்போகிறோம். அதனால் இந்த உலகத்தில் நமக்கென்று தேவைகள் இருக்கின்றன. நமக்கென்று குடும்பங்கள் இருப்பதனால் தங்குவதற்கு நல்ல வீடு தேவையாயிருக்கிறது, பயணிப்பதற்கு வாகனம் தேவையாயிருக்கிறது. இவையெல்லாம் நமக்கு தேவை என்று அறிந்துதான் இவற்றை தேவன் இந்த பூமியிலே கொடுத்திருக்கிறார். இவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலேயே நாம் நிரந்தரமாக இருக்க போவதில்லை. இந்த உலகத்திற்குரிய வாக்குத்தத்தங்களை உலகத்தின் மக்களும் பெற்றுக்கொள்கின்றனர். உலக மக்களுக்கும் தேவனே படி அளக்கிறவராக இருக்கிறார். அவர்களின் தேவைகளையும் அன்றாடம் சந்தித்து கொண்டிருக்கிறார். ஆடு மாடு கோழிகளுக்கு கூட அன்றாட தேவைகள் சந்திக்கப்படத்தான் செய்கின்றன. ஆனால் நித்திய ஜீவன் என்ற வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறோமா என்பதுதான் சிந்தித்து பார்க்க வேண்டிய கேள்வியாக இருக்கிறது. நித்திய ஜீவனுக்கு எதிர்ப்பதம் என்றால் நித்திய அழிவு. நித்திய ஜீவன் பரலோகத்தில் உள்ளது, நித்திய அழிவு நரகத்தில் உள்ளது. உலக வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு நாம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பரலோகத்தை நோக்கி பயணிக்கிறோமா அல்லது நரகத்தை நோக்கி பயணிக்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு பிசாசின் பிடியிலிருந்து பாவங்களை செய்து கொண்டிருந்தால் நாம் பரலோகத்திற்கு அல்ல, நரகத்திற்குத்தான் செல்வோம். பிசாசு நித்திய அழிவை தன் கையில் வைத்து நம்மை வரவேற்று கொண்டிருக்கிறான். அவனை பின்பற்றுகிறவர்கள் இந்த பூமியிலே தாறுமாறாக வாழ்கிறார்கள். வஞ்சகம், பொறாமை, வேசித்தனம், களியாட்டு என நித்திய அழிவை வாக்குத்தத்தமாக வாங்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இயேசுவோ நித்திய ஜீவனை தமது கரங்களில் வைத்துக்கொண்டு பாவிகளை தம்மிடம் அழைக்கிறார். மனம் திரும்பியவர்களுக்கு தன் ஜீவனையே கொடுத்தவர் நித்திய ஜீவனை கொடுத்து மகிழ்கிறார். அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றனர். உங்கள் கையில் என்ன வாக்குத்தத்தம் உள்ளது? நித்திய ஜீவனா அல்லது நித்திய அழிவா? எதற்கும் பயப்படாமல் நித்திய ஜீவனை வைத்துள்ள இயேசுவின் பக்கமாக திரும்புங்கள். நித்திய ஜீவன் உங்களுக்கு உறுதி. நீங்கள் இந்த பூமியில் மட்டுமல்ல, பரலோகத்திலும் அவரோடு மகிழ்ந்திருப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.